Captian Vijayakanth இன்றைக்கி நம்மக்கிட்ட அவர் இல்லை, நம்மளோட இன்றைக்கி அவர் இல்லை, அவர் இறந்துட்டார். அவருடைய இரங்கல் நினைவாக வந்துட்டு பார்த்திங்கன்னா திரைப்பட கல்லூரி மாணவர்கள் வந்துட்டு அவருக்கு ஒரு ட்ரிபியூட் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதோடைய சார்பாக நம்ம Aabavaanan அவர்கள் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு பிறகு மீடியாவில் வந்து பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வருஷத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு பேசியிருந்தார். அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, விஜயகாந்தை சந்தித்து மூங்கில் கோட்டை சம்மந்தமாக நான் படம் பேசியிருந்தேன், அதுக்கு நடுவில் வந்துட்டு அவர் இறந்துட்டார். நிச்சயமாக அந்த படத்தை மறுபடியும் நான் எடுப்பேன், கண்டிப்பாக கொண்டுட்டு வருவேன். இன்றைக்கி இருக்கிற விஎஃப்எக்ஸ், அனிமேஷன், இந்த மாதிரி டெக்னாலஜி மூலிமா விஜயகாந்தை நான் மறுபடியும் என் படத்தில் நடிக்க வைப்பேன். அதோடு இல்லாமல் விஜய் பிரபாகரனையும் நான் தான் கதாநாயகன் ஆக்குவேன். இந்த தகவல்களோடு இல்லாமல் ஊமை விழிகள் அப்படிங்கிற படத்தோடைய இரண்டாவது பாகத்தையும் விஜயகாந்த் இல்லாமலேயே விஜயகாந்தோடைய பழைய காட்சிகளை கொஞ்சம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் விஜயகாந்தை மறுபடியும் அனிமேஷனில் உருவாக்கி அவர் இறந்ததுக்கு பிறகும் அவரை வந்துட்டு இந்த தமிழ் திரை உலகில் விஜயகாந்துடைய ரசிகர்களுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த படத்தை நான் உருவாக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் சொல்ல வரதோடைய சுருக்கமாக நம்ம எப்படி பார்க்கணுன்னா, மூங்கில் கோட்டை மறுபடியும் விஜயகாந்த் நடித்த பல காட்சிகளோட திரும்பவும் அனிமேஷனில் அந்த படம் வருது. விஜய் பிரபாகரனை வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு அவர் நடிக்க வைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு பாடல் காட்சியில் அவர் நடிச்சிருக்காரு. நான் பல வீடியோக்களில் விஜய் பிரபாகரன் நடிக்க வரணும், அப்பாவுடைய சாயலில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பல முறை கோரிக்கை வச்சிருக்கிறேன். அது விஜய் பிரபாகரனுக்கே தெரியும்.